அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது பின் அப்துல்லா அம்மாபாத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, நாங்கள் எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டியிருக்கிற இரண்டு பெருநாளுடைய தினங்களில் ஹஜ் பெருநாள் தினத்தில் அமர்ந்திருக்கிறோம். இந்த சந்தர்ப்பத்தில் நிறைய பேச வேண்டிய, படிக்க வேண்டிய செய்திகள் இருந்தாலும் சூழ்நிலை மாற்றம் காரணமாக குறுகிய இந்த நேரத்தில் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் ஞாபகப்படுத்தலாம் என நினைக்கிறேன். பொதுவாக இந்த ஹஜ் பெருநாள் தினத்தை பொறுத்த வரைக்கும் இது தியாக திருநாள் என்று சொல்லுவார்கள். காரணம், இந்த தினத்தில் இருக்கிற எந்த ஒரு முஸ்லிமாக இருந்தாலும் நபி இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை குறித்து படிக்காமல், ஆய்வு செய்யாமல், அவர்களை பற்றிய ஞாபகம் இல்லாமல் கடந்து செல்லவே முடியாது. காரணம், இந்த பெருநாளுக்கும் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது அருள்மறையாம் திருமறையில் பல்வேறுபட்ட இடங்களில் அவர்களை குறித்து நிறைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிறான். வைது பித்தலா இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பல விஷயங்களை கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சோதித்தான். எல்லா சோதனைகளிலும் அவர் வெற்றி பெற்றார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு இடத்துல பேசுகிறான். இன்னொரு இடத்தில் சொல்லுகிற பொழுது இன்ன இப்ராஹிம கான உம்மா, இப்ராஹிம் நபியை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு சமுதாயமாக இருக்கிறார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். ஏன் இப்படி இறைவன் சொல்ல வேண்டும் என்று கேட்டா, ஒரு மனிதரை பார்த்து ஒரு சமுதாயம் என்று ஏன் இறைவன் சொல்லுகிறான் தெரியுமா? ஒரு சமுதாயமாக இருந்து ஒரு வேலையை எப்படி செய்வாங்களோ அதே மாதிரி ஒரு சமுதாயத்துடைய வேலையை தன்னந்தனி நபராக இருந்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மேற்கொண்டாங்க. இந்த உலகத்துல மிகப்பெரிய தியாகங்களை செய்திருக்கிறார்கள். எத்தனையோ நபிமார்கள் இருக்கிறார்கள். அவர்களை குறித்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ப நான் சொல்ற மாதிரி அல்லாஹ் சொல்லல. எப்படி அல்லாஹ் சொல்கிறான் தெரியுமா? கத் கானத் லக்கும் உஸ்வத்துன் ஹஸனத்துன் ஃபீ இப்ராஹீம வல்லதீன மஅஹு. இப்ராஹிம் அவரோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்களினுடைய விஷயத்தில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அப்ப அவங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு நிறைய முன்மாதிரி இருக்குது. அதுல நான் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம்தான் நான் சொல்லவிருக்கிறேன். அவங்களோட உறுதியை பொறுத்த வரைக்கும் நாம இஸ்லாத்துல இருக்கிறோம், நாம இறந்த பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்கிறது என்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்ப அந்த வாழ்க்கையில நாம வெற்றி பெறதா இருந்தா ரெண்டு விஷயம் எங்களுக்கு கட்டாயம் தேவைப்படும். ஒன்று, எங்களுக்கு அறிவு, நாம எதன் அடிப்படையில வாழ்ந்தால் வெற்றி பெறலாம் என்கிற ஒரு நுழை தேவை.
ரெண்டாவது, அந்த அறிவு வந்ததன் பிற்பாடு அதுல நாம உறுதியாக இருக்கணும், சபுரோட இருக்கணும். எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும், சிக்கல் வந்தாலும், பிரச்சனைகள் வந்தாலும் அல்லாஹ் தான் இந்த சோதனைகளை ஏற்படுத்துகிறான். இந்த சோதனைகள் வருகிற காரணத்தினால் நான் ஒருபோதும் பின்வாங்கி ஓடவே மாட்டேன் என்கிற ஒரு கொள்கை உறுதி எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் தேவை. அதனாலதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், வல நபுலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹவுஃப் வல் ஜூ வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ்ஸமராத். அதாவது ஈமான் கொண்ட மக்களை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், உங்களை பசியை கொண்டு, பட்டினியை கொண்டு, பயத்தை கொண்டு, அச்சத்தை கொண்டு பல வகையில இறைவனுடைய சோதனைகள் வரும். அந்த சோதனைகள்ல யார் பொறுமை காக்கிறார்களோ, அல்லாஹ்வுக்காக வேண்டி சகித்து கொண்டு வாழ்றாங்களோ அவர்களுக்கு தான் நன்மாராயம் இருக்கிறது என்று இறைவன் குறிப்பிடுகிறான். அந்த அடிப்படையில இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையில நீங்க முழுக்க பார்க்கலாம், முழுக்க முழுக்க தியாகம். இறைவன் எந்த ஒரு கட்டளையை பிறப்பிச்சாலும் சரி, மகனை அறுக்கணுமா, எதற்காக வேண்டியா அல்லாஹ் அறுக்க வேண்டும், எனக்கு தள்ளாடக்கூடிய வயசுல தானே இந்த பிள்ளையை நீ தந்தாய், அந்த பிள்ளையையும் நான் அறுக்க வேண்டுமா என்கிற ஒரு வார்த்தையை கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேச மாட்டாங்க. அல்லாஹ் சொல்லிட்டானா, தன்னுடைய மனைவியை தன்னுடைய பிள்ளையை யாருமே இல்லாத மனித சஞ்சாரமற்ற ஒரு இடத்துல விடணும் என்று அல்லாஹ் சொல்கிறானா, அடுத்த பேச்சுக்கே இடமில்லை. அந்த அளவுக்கு உறுதியாக வாழ்ந்தவர். அந்த அடிப்படையில எங்களிடத்திலும் நிறைய இந்த மாதிரியான தியாக உணர்வு தேவைப்படுகிறது. நாம இந்த மார்க்கத்திற்காக வேண்டி நிறைய அதிகமான தியாகங்களை செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு என்று கேட்டால், இன்றைக்கு எங்கட தொழுகையிலிருந்து அன்றாடம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை எடுத்து பாருங்க, எல்லாமே ஜீரோவா இருக்கிறோம். பல சகோதரர்களுக்கு சுபஹ் தொழுகை அப்படிங்கிற ஒன்று இருக்குதா என்கிற ஒரு டவுட்ல இருக்கிறாங்க. அப்ப நாம என்ன புரியணும் என்று கேட்டால், ஒரே ஒரு விஷயம் பாருங்க, நபித்தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? இந்த செய்தியை கேட்குகிற பொழுது உங்களுக்கு ஒருவேளை ஆச்சரியப்படலாம். எதுல நாம கவலைப்பட மாட்டோமோ, இது தியாகம் என்று நினைக்க மாட்டோமோ, அப்படியாப்பட்ட விஷயத்துல கூட நபித்தோழர்கள் சிறந்தவர்களாக தியாக உணர்வு கொண்டவர்களாக வாழ்ந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று கேட்டால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குர்ஆனி வசனத்தை இறக்குகிறான். சில தோழர்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, தபூக் போரில் கலந்து கொள்வதாக இருந்தால் யாரிடத்தில் இந்த மாதிரி இப்போ இருக்கிற மாதிரியான சிஸ்டமேட்டிக்கா இப்ப எப்படி யுத்தத்துக்கு போறதா இருந்தா ஒரு இராணுவத்துக்கான எல்லா வகையான ஏற்பாடுகளையும் கவர்மெண்ட் பண்ணி கொடுப்பாங்களோ, அப்படி ரசூலுல்லாஹ்வோட காலத்துல இருக்கல்ல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க யுத்தத்துக்கு வர்றதா இருந்தா வாகன வசதி தேவை, வெப்பன்ஸ் இருக்கணும் எல்லாம் சொல்லிட்டாங்க. அப்ப நபி தோழர்கள்ட்ட இல்ல. அப்ப கடைசி என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், சில தோழர்கள் வந்தார்கள், வந்து சொன்னார்கள், ரசூலுல்லாஹ் எங்களுக்கும் இந்த யுத்தகலத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல்தலா அஜிதுமா அஹ்மிலுக்கும் அலை, உங்களை என்னால் கூட்டிச் செல்லவே முடியாது என்று சொல்லுகிற பொழுது அந்த நேரத்தில் அந்த தோழர்கள் திரும்பிச் செல்கிற பொழுது எப்படி போனாங்க தெரியுமா? தவல்லவ் வஅயுனுஹும் தஃபீது மினத் தம்இ ஹஸனன் அல்லா யஜிது மா யுன்ஃபிகூன். அவர்கள் திரும்பிச் செல்கிற பொழுது அல்லாஹ்வோட பாதையில செலவழிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையே, இருந்திருந்தால் செலவழித்திருக்கலாமே, அல்லாஹ்வினுடைய பாதையில் போர் செய்திருக்கலாமே என்று அழுதவர்களாக திரும்பிச் சென்றார்கள் என்று அந்த வசனம் எங்களுக்கு சொல்கிறது என்றால், இந்த தியாக திருநாள்ல நாம இருக்கிறோம். இந்த தியாக திருநாள் என்றாலே நிறைய தியாகம் செய்ய வேண்டும். தர்மம் சாதாரணமா ஒரு தர்மம் விஷயத்துல தர்மம் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னா நாம யாருமே கவலைப்பட மாட்டோம். இருந்தா கொடுக்கலாம் தானே, இருந்தா செய்யலாம் தானே என்று நாம யோசிப்போம். ஆனா நபித்தோழர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? இல்லை என்பதற்காக வேண்டி அழுதார்கள். எதுக்கு அழுதாங்க? வீடு வேணும், காணி வேணும் என்கிறது இல்ல. சல்லி இருந்தால், பொருளாதாரம் இருந்தால் அல்லாட பாதையில கொடுக்கலாமே, இல்லாம இருக்குது என்று அழுதார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறான் என்றால், அந்த அடிப்படையில நாமளும் நிறைய தியாகங்களை செய்ய வேண்டும், இஸ்லாத்துக்காக வேண்டி நிறைய பாடுபட வேண்டும் என சொல்லி முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.